கடவுள் வாழ்த்துக்கு பிறகு வான் சிறப்பு வைத்தார். ஏன் கடவுள் வாழ்த்துக்கு பிறகு வான் சிறப்பை வைக்கிறார்? மிகப்பெரிய விஷயம். அதாவது உலகத்தில் ஜீவராசிகள் வாழ வேண்டுமானால் மழை நீர் அவசியம். இந்த அறம் பொருள் இன்பம் இதை பற்றி சொல்ல நினைத்த வள்ளுவர், இந்த அறம்பொருள் இன்பமெல்லாம் எதற்காக சொல்ல வேண்டும்? ஜீவராசிகள் வாழ்ந்தால், மனிதன் வாழ்ந்தால்தான் சொல்ல முடியும். இதற்கு வாழ்வதற்கு அடிப்படை காரணம் என்ன? மழை நீர் அவசியம். மழை நீர் இருந்தால்தான் உலகத்தில் ஜீவராசிகள் வாழ முடியும். எனவே தான் இரண்டாவது அதிகாரமாக வான் சிறப்பு வைக்கிறார். அதாவது ஒன்றை புரிஞ்சுக்கணும். அஃதாவது அக்கடவுளது ஆணையால், மிகப்பெரிய விஷயம். கடவுள் வாழ்த்து தொடங்கினார். அப்புறம் அக்கடவுளது ஆணையால் அப்படின்னா என்ன அர்த்தம்? கடவுள் தான் ஆணையிடுகிறார். மழை இருந்தால்தான் புல் பூண்டுகள் முளைக்கும், புரியுங்களா? உலகமும் அதற்கு உறுதியாகிய அறம் பொருள் இன்பங்களும் நடத்துவதற்கு ஏதுவாகிய மழையினது சிறப்பு கூறப்பட்டது. அறம்பொருள் இன்பம் நடத்துவதற்கு ஏதுவாகிய சிறப்பு கூறப்பட்டது. வான் சிறப்பு. வான் சிறப்பு மழையின் பெருமை. அதாவது இது ஆகு பெயர். வானிலிருந்து மழை ஒன்றிலிருந்து ஒன்று தொடர்ந்து வருவதால் அதற்கு ஆகு பெயர். தமிழ் இலக்கணம் அது ஒரு சைடு இருக்கட்டும். வான் சிறப்புல முதல் குறள் என்ன சொல்றாருன்னா, வான் நின்று வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்று நாற்பாற்று. அதாவது வான் நின்று வழங்கி வருதலால் அப்படிங்கிறார். இந்த வானிலிருந்து மழை பெய்யுது பாருங்க, அப்படியே ஒவ்வொரு இடமா பெஞ்சிக்கிட்டே போகும். நீங்கள் பார்க்கலாம் நியூஸில், நாகப்பட்டினத்தில் அடிக்குதுமா, பாண்டிச்சேரியில் அடிக்குதுமா, அப்புறம் மெட்ராஸை கடையை கிடக்குதுமா, இப்படியே ஆந்திராவுக்கு போயிட்டுமா. ஒரே இடத்துல தொடர்ந்து அடிக்காது. தொடர்ந்து அடிஞ்சால் அந்த மாவட்டம் காலி ஆகிடும். கடவுளுக்கு தெரியும், இந்த உலகம் பூராவும் மழை தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்கும். கடவுள் விருப்ப வெறுப்பு இல்லாதவர். இந்தியாவில் மட்டும் மழை பெய்யட்டும், செழிப்பாக இருக்கட்டும், அமெரிக்காலாம் நாசமாக போகட்டும் அப்படின்னா நினைக்க மாட்டார். அதனால் அந்த உலகம் ஃபுல்லாவுமே ஜீவராசிகள் வாழ மழை பெய்து கொண்டிருக்கும். அதனால தான் ரெண்டாவது வான் சிறப்பு வச்சார். இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் அனைத்து ஜீவராசிகளும் வாழ்வதனா முதல்ல தண்ணீர் தேவை, மழை தேவை. அந்த மழை இருந்தால்தான் மற்ற ஜீவராசிகள் அனைத்துமே உயிர் வாழ முடியும். அதனால தான் ரெண்டாவது வான் சிறப்புன்னு வச்சார். என்ன சொல்றாரு? வான் நின்று வழங்கி வருவதால் தான் அமிர்தம் என்று நாற்பாற்று. அமிர்தத்தை யாராச்சும் பார்த்துப்போமா?
யாராச்சும் சாப்பிட்ருப்போமா? கிடையாது. இந்த இந்திரர்களும் தேவர்களும் அடிக்கடி அடிச்சுக்கணும், சண்டை போட்டு வரணும். இதில் இவன் செத்து போடுவான், திருப்பி உயிரோட வருவான். சாகாமல் சண்டை போடுறதே சண்டை போடாமல் இருக்கு, சாகாமல் இருக்கான். இவனுக்கு சண்டை போட்டுக்கிட்டே சாகாமல் சண்டை போடணும்னு வேண்டாமோ தேவர்களும் இந்திரன். இப்படி ஒவ்வொருத்தராக முதல்ல மகாலட்சுமி வந்தால் இப்படி ஒவ்வொன்றா வருது. கடைசியில் அமிர்தம் வருது. அமிர்தத்தையும் கொடுக்கல அவனுக்கு, அது வேற கதை, இருக்கட்டும். அதாவது அமிர்தம் என்று நாற்பாற்றினார். சாகாமல் இருக்க அமிர்தத்தை சாப்பிட்டா சாகா வரம் பெறலாம், சாகாமல் வாழலாம். ஆனால் மழைக்கு ஏன் அப்படி சொன்னார்? அமிர்தம் என்று நாற்பாற்று அப்படின்னு. அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் மழை பெய்து கொண்டு தான் இருக்குது. மனிதன் என்ற உயிரினம் வாழ்ந்து இறந்து கொண்டுதான், மனிதன் என்ற ஒரு ஜீவராசி வாழ்ந்து கொண்டிருக்கிறது அல்லவா? ஆடு மாடு புலி சிங்கம் எல்லாமே இதுவரை கம்ப்ளீட்டாக பாருங்க, இருந்து வாழ்ந்து தொடர்ந்து அதன் பிறப்பு வந்து நடந்துக்கிட்டே இருக்கு. அதுதான் சொல்றார், வான் நின்று வழங்கி வருவதால் தான் அமிர்தம் என்று நாற்பாற்று. இப்போ இந்த வருஷம் மழை பெஞ்சுது, 15 வருஷத்துக்கு மழை இல்லை அப்படி இருக்காது. நான் சொல்றது புரியுங்களா? தொடர்ந்து உலகம் ஃபுல்லாக மழை பெய்து கொண்டே இருக்கும். வானத்திலிருந்து மழை பெய்து கொண்டே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக பெஞ்சிக்கிட்டே வரும், ஒவ்வொரு ஊராக பெஞ்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா எல்லா ஊரும் செழிப்பாக இருக்கும். நான் சொல்றது புரியுங்களா? உடனே பாலைவனம் இருக்கா சார்? அங்கே இயற்கை சீற்றத்தின் காரணமாக பாலைவனம் இருக்குது, ஒரு சில இடங்களில் இருக்குது. அங்கேயே நீ மக்கள் வாழ்கிற, அதில் வாழவும் முடியாது, சில பேர் ஓரமாக வாழ்கிறாங்க, அது வேற கதை. ஆனால் இந்த உலகம் ஃபுல்லாக மழை பெய்யணும்னு கடவுள் நினைச்சி மழையை பெய்ய வைக்கிறார். இந்த மழை இருந்தால்தான் ஜீவராசிகள் வாழும். ஒரு புல் பூண்டு கூட முளைக்காது சார். கடல் வாழ் ஜீவராசிகளும் அழிந்து போகும் அப்படிங்கிறாரு. 10 குறள் இருக்கு சொல்கிறேன். எப்படி கடல் வாழ், கடலில் தான் நிறையா தண்ணி இருக்கா சார், கடல் தண்ணியை பயன்படுத்த முடியுமா? ஒரு குறிப்பிட்ட விதத்தை சுண்டா காய்ச்சி வச்சுக்கலாம், அதே டெய்லி பண்ண முடியுமா? சரி, இப்போ மிஷின் வந்துச்சு, நீங்கள் கடல் நீரை சுத்தகரிப்பு பண்ணுறீங்க. அந்த காலத்தில் சுத்தகரிப்பு பண்ணி குடித்து வாழ முடியுமா? புரியுங்களா? ரெண்டாவது, கடலில் வாழ்கிற உயிரினம் இருக்குது, நிலத்தில் வாழ்கிற உயிரினமும் இருக்குது. பாம்பு இருக்க கடல்லையும் வாழும், நிலத்துலையும் வாழும். ஆமாம், கடல்லையும் வாழும், நிலத்துலையும் வாழும். இந்த மாதிரி ஜீவராசிகள்லாம் இருக்குது. நண்டு கடல்லையும் வாழும், நிலத்துலையும். இந்த ஜீவராசிகள்லாம் அழிந்து போகும். நான் சொல்கிறது புரியுங்களா? சமத்துவம் கிடைக்காது. ஒரே உப்பு நீராக இருந்தால் அது முட்டை பிடிக்காது, இனம் பெருக்காது. இந்த நத்தைக்குள் முத்துன்னு சொல்லுவாங்க. இந்த கடலில் முத்து எடுப்பாங்க. அதெல்லாம் அந்த முத்து வந்து திருட்டாதி நட்சத்திரத்துல என்னமோ தோன்றும் போது தான் அந்த மழை பெய்யும் போது தண்ணீரை முழுங்கி அது முத்தாக மாறும். மழை பெய்யாட்டினா அந்த முத்து கூட கிடைக்காது. கடல் நீரும் தன் தன்மை குன்றும் அப்படிம்பார். அவ்வளோ பெரிய விஷயம் வான் சிறப்பு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஊரில் காடு வயல் மரம் செடி கொடெல்லாம் இருக்குது. நம்ம தண்ணி ஊற்றுவோம், தென்னை புள்ள வச்சா தண்ணி ஊற்றுவோம், அதை வளர்ப்போம், தேங்காய் கிடைக்கும், இளநீ கிடைக்கும்ட்டு. இப்போ காடுகளில் மிகப்பெரிய மரங்கள்லாம் இருக்கின்றன. அந்த மரத்துக்கெல்லாம் யார் தண்ணி ஊற்றுறா, எப்படி வளருது? அந்த மழை பெய்யாட்டினா காடுகளில் உள்ள மரங்கள் வளராது. காடில் எவ்வளோ மரம் இருக்குது, எல்லாருக்கும் தண்ணி ஊற்ற முடியுமா? இல்லை மனுஷனால் ஊற்றினா அந்த தண்ணி போதுமானதாக இருக்குமா? இதுக்குன்னே தான் மரத்தில் வானத்துலேருந்து மழை பெய்யலாம். இந்த மரம் செடி கொடிகள்லாம் வாழணும். ஒன்று தெரியுமா, பெரும்பாலும் மரத்தினுடைய இலைகளை பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும், வானத்தை நோக்கி பார்த்தா இருக்கும். ஏன் அப்படி இருக்குன்னா, அது ஓரறிவு ஜீவராசி தான், அதுக்கும் ஆசாபாசங்கள் உண்டு. அது வாழ்வதற்கு தண்ணீர் அவசியம். வேற அது பிரியாணியெல்லாம் கேட்காது, நல்ல புரோட்டீன் சத்தாக வேணாம் எனக்கு, யூரியாலாம் கொடுன்னுலாம் கேட்காது. அது உயிர் வாழ்வதற்கு ஒரு ஜீவராசியான மரங்கள், தாவரங்கள், ராக் பாறைகள், அதற்கு தேவை தண்ணி. வானத்தை நோக்கி தான் நிற்கும். அப்படியே நான் சொல்ல புரியுங்களா? அந்த வானத்தை நோக்கி தான் இலை கிளைகள்லாம் அப்படியே தூங்கி நிற்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இறைவா எனக்கு தண்ணீர் கொடு, எனக்கு தண்ணீர் கொடு, தண்ணீர் கொடு அப்படி தான் நிற்கும் அந்த மரமெல்லாம். தண்ணி இருந்தால் அது உயிர் வாழ முடியும். இதுக்கு தான் சமயத்தில் பார்த்தீங்கன்னா 10 நாள் தொடர்ந்து அடிக்கும் மழை. பெரிய பெரிய ஆலமரம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஆலமரம், அரச மரம்லாம். இப்போ மற்ற வாழை மரம்லாம் ஒரு வருஷம் தண்ணியிலலாம் காஞ்சி போடும். தென்னை மரம்லாம் ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லைன்னா சுத்தர காஞ்சி போயிடும். இந்த ஆலமரம் 10 வருஷம் வரைக்கும் தாக்கு பிடிக்கும். இப்போ 2 வருஷம் தண்ணி இல்லை அப்படின்னு வச்சுங்க, மழையே பெய்யலன்னு வச்சுங்க, இந்த ஆலமரம் மரங்கள்லாம் என்ன வேண்டுமா, இறைவா எனக்கு தண்ணி கொடு தண்ணி கொடுன்னு வேண்டிக்கிட்டே இருக்கும். சில இடத்துல காஞ்சி போயிடும். அந்த செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா மேடாக இருக்கும், அந்த அளவுக்கு தண்ணி இருக்கா செடியெல்லாம் காஞ்சி போய்க்கிடும். தான் உயிர் வாழ தண்ணி தான் கேட்குறேன், உன்னிட்ட எந்த வசதியும் கேட்கல, எனக்கு பங்களா கட்டணும், வீடு கட்டணும், அப்படி வாழணும் இப்படி வாழணும்னு கேட்குறேன். தாவரங்கள் வேண்டுமா கடவுள்கிட்ட, தண்ணி கொடு தண்ணி கொடுன்னு பார்க்கும். அடித்து ஒரு 10 வருஷத்துக்கு தாங்குற அளவுக்கு மழை பெய்யும். அதனால தான் அந்த 10 வருஷத்துக்குள்ள தண்ணியை இந்த ஆலமரம் அரச மரம்லாம் தேக்கி வச்சுக்கும். அதனால தான் ஒரு வருஷம் 2 வருஷம் மழை இல்லைனாலும் பெரிய அரச மரம்லாம் ஒன்றும் வீணாக போகிறது கிடையாது. அதனுடைய வேர்கள் ஆழமாக தூண்டி பூமியில பெய்யக்கூடிய மழையை உறிஞ்சி வைத்துக்கொள்ளும். அதாவது இந்த ஒரு குறளுக்கு எப்படி அமிர்தம்னு ஏன் சொன்னார்னா, சகா வரம் பெறுவதற்கு தான் அமிர்தம். அமிர்தம் சாப்பிட்டவன் சகா வரம் பெற்றவன். இது கதையில் வர்றது. மனிதன் என்ற ஜீவராசிகள் இதுவரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கு. மனிதன் இனமே அழியாமல் வாழ்ந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா? மனிதன் என்ற ஜீவராசிகள் மற்ற ஜீவராசிகள் வாழ்ந்து கொண்டே இருக்கு. மரம் செடி கொடிகள் தான் இன்னும் அழியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்குன்னா அதுதான் அமிர்தம்னு சொன்னார். அழியாத ஒன்று வாழ்ந்து கொண்டே இருக்குல்ல. இப்போ நான் பிறந்து சந்து போகிறது வேற விஷயம், என்னுடைய இனம் வாழ்ந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு மழை நீர் அவசியம். ஒரு 10 வருஷம் 30 வருஷத்துக்கு மழையே இல்லைன்னு வச்சுக்கோம், ஒருத்தன் உயிரிழப்பான், பாதி ஜீவராசிகள் மனிதனே பாதி பேர் அழிஞ்சிரும். அப்போ மனிதன் இருந்தால்தான் அறம்பொருள் இன்பத்தை பற்றி கடவுள் சொல்ல முடியும், வள்ளுவ பெருமான் ஞானி சொல்ல முடியும். இந்த மனிதன் ஒன்றை இருப்பதற்கு ஜீவாதாரமாக இருப்பது மழை தண்ணீர். எனவே தான் ரெண்டாவது அதிகாரமாக வான் சிறப்பு என்று அவர் சொன்னார். ரெண்டாவது அதிகாரம் வான் சிறப்பு. முதல் குறளை பார்த்தாச்சு, அமிர்தம் என்று உணார் பார்த்துன்னு. அடுத்த குறளை பார்ப்போம். இன்னொரு 5 நிமிஷம் பேசலாமே, 9 நிமிஷம் தான் ஆகுது பாருங்க. அடுத்தது துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி, துப்பார்க்கு துப்பாய தூவும் மலை. ரெண்டாவது குறள். இது நிறைய பேர் கிண்டல் அடிக்கிற விஷயம். என்னடா துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி, துப்பார்க்கு துப்பாய தூவும் மலைன்னா 2000 வருஷத்துக்கு முன்னாடியே வள்ளுவர் துப்பாக்கி கண்டுபிடிச்சார் அப்படின்னாலும், நீ காசா இஸ்ரேல் போகிற மாதிரி 2000 வருஷத்துக்கு முன்னாடியே வள்ளுவர் துப்பாக்கி கண்டுபிடிச்சார். அப்படி இல்லை. துப்பாக்குன்னா உணவுப் பொருட்களை உற்பத்தியாக்குவதற்கு. தண்ணீர் இல்லாமல் உணவுப் பொருளை உட்காரு. நம்ம அதுக்கு முன்னாடி மானாவாரி சாகுபடி தான், உழுது போட்டுருவானுங்க. மழை பெஞ்சா எல்லாமே விளையும், நெல் கோதுமை சாகுபடி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ தான் தண்ணியை தேக்கி வச்சு போர் போட்டு விவசாயம் பண்ணுறதெல்லாம் இப்போ தான். அதுக்கு முன்னாடி மானாவாரி சாகுபடி தான், புரியுங்களா? அப்போ உணவுப் பொருட்களை உற்பத்தி பண்ணுவதற்கு மழை நீர் அவசியம். ரெண்டாவது, அந்த தண்ணீரே உணவாகவும் மனிதனுக்கு பயன்படுகிறது. இப்போ தண்ணீரை குடித்து உயிர் வாழ்கிறவன் எத்தனை பேர் இருக்கான்? இப்போ சோறு தண்ணீர் இல்லாமல் எந்த வித உணவுப் பொருளுமே நீ செய்ய முடியாது. ஒன்று தெரிஞ்சுங்க. வாரியார் சுவாமிகள் ஒருத்தர் கேட்டாராம், தண்ணீர் இல்லாமல் ஏதாச்சும் உணவு செய்ய முடியுமா? ஒருத்தர் நான் செய்வேன். எப்படி செய்வேன்னா, ஒரு 10 கிலோ தக்காளி வாங்கி, தக்காளி ஃபுல்லாக தண்ணி இருக்கும், 10 கிலோ தக்காளி வாங்கி தக்காளி சாதம் கேட்டானா. 10 கிலோ தக்காளியில் அரை டம்ளர் அரிசியை போட்டு இது தக்காளி சாதம் தான். இப்படி கிடையாது. தண்ணி இல்லாமல் நீங்கள் பருப்பை வேக வைக்க முடியாது, புரியுங்களா? அரிசியை வேக வைக்க முடியாது, புரியுங்களா? உணவுப் பொருளை உற்பத்தி ஆக்குவதற்கும் தானே உணவாக நீராகவும் இருப்பதால், இதில் தான் அதை தான் சொல்கிறாங்க அந்த குறள். இந்த உணவாகவும் தண்ணீர் பயன்படுகிறது, உணவுப் பொருளை உற்பத்தி பண்ணுவதற்கும் பயன்படுகிறது, உணவுப் பொருளை உருவாக்குவதற்கும் தண்ணீர் தேவைப்படுகிறது. இதுதான் துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி, துப்பார்க்கு துப்பாய தூவும் மலை.
நன்றி மாணவர்களே. மீண்டும் வான் சிறப்பு முக்கியமான விஷயம். இது கடல் நீரும் தன் தன்மை குன்றும் அப்படிம்பாரு. உலகத்தில் ஒரு புல்லு பூண்டு கூட முளைக்காது தண்ணீர் இல்லைன்னா. தண்ணீர் எங்கேருந்து வரும்? வானிலிருந்து வரும். வானிலிருந்து மழை பெஞ்சாதான் நீங்கள் பச்சை பசேல்னு இருக்கும். ஆடு மாடெல்லாம் மேயறதுக்கு புல் வேணும்னா, இப்போ ஆடு மாடு நிறைய பேர் வளர்க்குறாங்க சார். நிறைய பேர் என்ன தண்ணி பாய்ச்சி தோட்டங்க இதாக பண்ணி வளர்க்குறாங்க. எங்கேயோ காட்டில் விடுவாங்க. காட்டில் எப்படி பயிர் விளையுது? மழை நீர் பெஞ்சு தொட்டு தான் அது வளரும். அதனால தான் ஆடு மாடெல்லாம் செழிப்பாக இருக்கும். புரியுங்களா? அதனால் ஒரு புல் பூண்டு கூட முளைக்காது மழை இல்லாட்டா. எனவே தான் கடவுள் வாழ்த்து பாடத் தொடங்கிய வள்ளுவ பெருமான் அடுத்தது வான் சிறப்பு என்ற அதிகாரத்தை வைத்தார். வான் சிறப்பு வந்து மிகவும் முக்கியமான விஷயம். நிறைய குறளுக்கு ஒன்று ஒன்று பேசினா லேட்டாகும். பட் இந்த மழை தண்ணீர் இல்லைன்னா உலகத்தில் எந்த ஜீவராசிகளும் உயிர் வாழாது. ஜீவராசிகள் உயிர் வாழ்ந்தால்தான் அறம்பொருள் இன்பத்தை பற்றி வள்ளுவர் கூற முடியும். எனவே தான் கடவுள் வாழ்த்துக்கு பிறகு வான் சிறப்பு என்ற அதிகாரத்தை சொன்னார். இதை நல்லா அடிப்படையில் புரிஞ்சுங்க போதும். அடுத்த ஒரு குறளாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி மாணவர்களே, நன்றி. மீண்டும் நாளை அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓகே.